வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி சாந்தபுரத்தில் வந்து ஒரு கால் ஏக்கர் காணி வந்து ஒரு பெரிய வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி சாந்தபுரத்தில் சரியா எந்த இடத்துல இருக்கு, இந்த காணியினுடைய விலை எவ்வளவு, இந்த காணியை நாங்கள் வேண்ட வேணுமெண்டா யாரோட தொடர்பு கொள்ள வேணுமென்ற விவரங்கள் எல்லாமே வந்து இந்த காணொலியில் இருக்குது. நீங்கள் வந்து காணொலியை முழுமையாக பாருங்கள். காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இரணைமடு சந்தியில தான் நிற்கிறோம். இந்த இரணைமடு சந்தியில இருந்து இரணைமடு குளம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், பெரிய நீர்ப்பாசன குளம். இரணைமடு குளத்துக்கு போகின்ற அந்த பிரதான வீதி, அதாவது இந்த வீதியால் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீதியால் தான் நாங்கள் நேராக போக போகிறோம். இப்படியே இந்த வீதியால் நாங்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போனோம்னு சொன்னால் வலது கை பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவில் பாதுகாப்பு திணைக்களம் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு போட்டிருக்கும். அந்த திணைக்களத்தை கடந்து ஒரு கொஞ்சம் தூரம் போனோடனே வலது கை பக்கத்தில் பாருங்க ஒரு பாதை ஒன்று போகுது. இராணுவ ஆதார வைத்தியசாலை என்று சொல்லி ஒரு போட் ஒன்று போட்டிருக்கு பாருங்க. இந்த பாதையால் திரும்பி நீங்கள் வந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் போன உடனே வலது கை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாந்தபுரம் கலைமகள் வித்தியாலயம் என்று சொல்லி ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று வரும். அந்த பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் போக தேவையில்லை. அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்றாம் வீதி என்று சொல்லி ஒரு வீதி ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த நான் சொன்ன அந்த கலைமகள் வித்தியாலயம். இந்த பாடசாலைக்கு நீங்கள் தாண்ட தேவையில்லை. அதுக்கு முன்னுக்கே பதிமூன்றாம் வீதி என்ற ஒரு வீதி ஒன்று இருக்குது. அந்த வீதியால் ஒரு இருநூறு மீட்டர் தூரம் போனீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து வந்துடும். வலது கை பக்கத்தில் மதில் கட்டி கருப்பு கலர் கேட், இந்த மாதிரி ஒரு கேட் ஒன்று போட்டிருக்கும். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காணி தான் நாங்கள் பார்க்க வந்த காணி. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய விவரங்கள் முழுவதுமாக பார்க்கலாம். இந்த காணிக்கு வருகின்ற வரைக்குமான வீதியினுடைய அமைப்பு வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மொத்தமாக வந்து ஏனையின் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணிக்கு உள்ளே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே காணி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் வந்து வைக்கப்பட்டு மிக அற்புதமாக இருக்குது. நல்ல இணலாக இருக்குது, பார்க்க உங்களுக்கு தெரியும். சரியாக ஏனையின் வீதியிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது இந்த இடத்துல இருந்து ஏனையின் வீதிக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து அல்லது பதினைந்து நிமிடங்கள் வந்து போதுமானது. பக்கத்தில் பள்ளிக்கூடங்கள் இருக்குது, ஆலயங்கள் இருக்குது, பொது சந்தை எல்லாம் இருக்குது. இதுக்கு சாந்தபுரத்துக்கு வந்து சந்தைகள் இருக்குது. மீன் வாங்குறேன்னா நீங்கள் மீன் வாங்கலாம். இரணைமடு குளம் கொஞ்சம் தள்ளி அங்கால போனீங்கன்னு சொன்னால் இரணைமடு குளத்தில் வந்து நீங்கள் மீன் வாங்கலாம். இப்படி எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொண்ட ஒரு இடம் தான் சாந்தபுரம். சாந்தபுரத்தினுடைய மண் வந்து ஒரு யாழ்ப்பாண மண் மாதிரி, ஒரு செம்பாட்டு மண் மாதிரி தான். தோட்டம் செய்கிறதுக்கு ஒரு உகந்த காணியாக இந்த சாந்தபுரத்து காணி வந்து கண்டிப்பாக இருக்கும். திருவையாத்து மண்ணும் கிட்டத்தட்ட சாந்தபுரத்தினுடைய அந்த கிராமத்தினுடைய அந்த மண்ணும் கிட்டத்தட்ட ஒரே மண்ணாக தான் இருக்கும். நல்ல விளைச்சல் தரக்கூடிய நல்ல ஒரு கிராமம் தான் இந்த சாந்தபுரம். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. கட்டு கிணத்துக்குள்ள வந்து குழாயும் வந்து அடிச்சிருக்கிறோம். தண்ணி கொஞ்சம் வத்தித்தான் இருக்குது. ஆனால் வந்து கோடை காலங்களில் தண்ணி வந்து வந்து கொண்டு இருக்குமென்று தான் அவ சொல்கிறா. உள்ளுக்குள்ளே குழாய் இருக்கிறதான குழாய்க்குள்ளே தண்ணி இருக்குமென்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். காணியை பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளவு அற்புதமாக நல்ல சோலையாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். காணிக்குள்ளே பயன் தரக்கூடிய நிறைய மரங்களும் இருக்குது. நாங்கள் மரங்களுடைய விவரங்களையும் வந்து ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தென்னை மரம் வந்து இருபது தென்னை மரம் இருக்குது. அதே மாதிரி மாமரம் இரண்டு, பலாமரம் மூன்று, பாக்கு மரம் வந்து ஒரு நாற்பது பாக்கு மரம் இருக்குது. நெல்லி மரம் ஒன்று இருக்குது, பெரிய நெல்லி ஒன்று இருக்குது, சின்ன நெல்லி ஒன்று இருக்குது. தேசி மரம் ஒன்று, கஜு மரம் வந்து ஒன்று இருக்குது. இது போக நிறைய கன்றுகள் இருக்குது. கிரவுட்டன் கன்றுகள் வந்து விதம் விதமான கன்றுகள் எல்லாம் வந்து பார்க்கும்போதே வந்து அழகாக இருக்குது. வித்தியாசமான கன்றுகள் எல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. நல்ல நேர்த்தியான முறையில் கேட்டில் இருந்து வீடு வரைக்கும் வந்து நேராக வந்து கன்றுகள் வந்து வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு அதை பார்த்துருப்பீங்க, நல்லா அழகாக இருந்திருக்கும். வீடு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரங்கள் இருக்குது. இங்கால வந்து கோழி கூடுகள் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். வீட்டை பொறுத்த வரைக்கும் நாலு ரூம் இருக்குது, ஹோல் ஒன்று இருக்குது, கிச்சன் இருக்குது, முன்னுக்கு வந்து ஒரு சன்செட் இருக்குது. நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து அந்த சன்செட், அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்பிள் வந்து பதிச்சிருக்காங்க. மேலே வந்து சீலிங் வந்து போட்டிருக்காங்க. இந்த சன்செட்டுக்கு முன்னுக்கு செப்பரேட்டாக முன்னுக்கு ஒரு ரூமும் இருக்குது. அப்படியே உள்ளே போனோம்னு சொன்னால் இது வந்து ஹோல், டிவி வைக்கிறதுக்குரிய அந்த இது வந்து கல்லால் வந்து கட்டியிருக்கிறாங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து சீலிங் அடித்து ஃபேன் எல்லாம் போட்டிருக்காங்க. கீழே கீழே வந்து மார்பிள் வந்து பதிச்சிருக்காங்க. இது வந்து சாமியறை, சாமியறைக்கும் வந்து சீலிங் வந்து போட்டிருக்காங்க. எல்லா ரூம்ஸுகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீலிங் வந்து போட்டிருக்காங்க. மார்பிள் வந்து முன்னுக்கு சன்செட்டுக்கும் ஹோலுக்கும் கிச்சனுக்கும் வந்து மார்பிள் பதிச்சிருக்காங்க. ரூம்ஸுகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து சீமந்தால தான் வந்து பூசியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சாமியறைக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு அறை உண்டு. வீட்டினுடைய அமைப்பு வந்து மிக அருமையாக இருக்குது. அப்படியே போனோம்னா இது வந்து நேராக வந்து கிச்சனுக்கு தான் போகுது. கிச்சனுக்கு பக்கத்துலேயே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறை ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் வெளியில் போனோம்னு சொன்னால் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்கிறதுக்குரிய அந்த அமைப்போட வந்து கட்டப்பட்டிருக்குது. சவரெல்லாம் வந்து நீங்கள் வந்து பூட்டக்கூடிய மாதிரி செட்டப்பில் வந்து கட்டியிருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இது வந்து டொய்லெட் கொமட் வந்து வச்சிருக்கு. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நீட்டு நூற்று ரூமாக வந்து பெருசாக இருக்குது. அப்படியே நாங்கள் வெளியில் போனோம்னு சொன்னால் வெளியிலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்கிறதுக்குரிய வசதி வாய்ப்புகளோட வந்து தொட்டி இருக்குது. இப்போ வீட்டுக்கு பின்னுக்கு போய் இருக்கா நாங்கள் வீட்டினுடைய பின்பகுதியையும் பார்த்துட்டு இந்த காணொலியை வந்து அப்படியே நாங்கள் முடிச்சு கொள்வோம். நிறைய மரங்கள் வச்சு பார்க்குறதுக்கே உண்மையாக வந்து அருமையாக இருக்குது. நல்ல சோலையாக நல்ல நிழலாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதான் இந்த வீட்டினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய நம்பரையே உங்களுக்கு தாரேன். நீங்கள் வந்து அவருடைய தொடர்பு கொண்டு இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் விளம்பர சேவை என்று சொல்லி என்னுடைய நம்பரை தாரேன். உங்களுடைய காணி வீடுகளையும் வந்து விளம்பரம் செய்யணும்னு சொன்னால் என்னுடைய இந்த தளத்தினூடாக நீங்கள் விளம்பரம் செய்து கொள்ள முடியும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.